வணக்கம். சில நாட்கள் இடைவேளைக்கு பிறகு உங்களை இந்த செய்தி தொகுப்பு சந்திக்கிறேன். நவம்பர் மாதத்தின் 17ஆம் தேதிக்குரிய செய்திகளோடு இந்த அதிகாலை வேளை. இலங்கையில் 10வது நாடாளுமன்றத்தை தெரிவு செய்கின்ற பொதுத் தேர்தல் நிறைவேற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி ஒரு சுனாமி அலையை கொண்டு வந்ததைப் போல மிக வீறு கொண்டெழுந்து மக்களின் மிகப்பெரிய ஆதரவோடு மிகப்பெரிய பெரும்பான்மையோடு இந்த நாடாளுமன்ற ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைத்த அந்த வாக்குகளின் சதவீதத்தை விட இந்த வாக்குகளின் சதவீதம் அதிகம். இலங்கையிலே விகிதாச்சார தேர்தல் முறை அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு 2/3 பங்கு பெரும்பான்மையோடு முதல் தடவையாக ஆட்சி பீடம் வருகிறது ஒரு அரசாங்கம். இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைத்த மிகப்பெரிய மக்கள் ஆணை என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் பற்றிய ஒரு விரிவான முழுமையான பார்வையை தர வேண்டும் என்று நம்புகிறேன். இதேவேளை நானும் தேர்தலில் ஒரு வேட்பாளராக இருந்தேன் என்ற அடிப்படையில் இறுதி காலத்தில், அதாவது தேர்தலை நெருங்கிய காலகட்டத்தில் தேர்தல் ஆணைக்குழுவினால் பிறப்பிக்கப்பட்ட சில முக்கியமான விதிமுறைகளை கடைக்கொண்டு அந்த செய்தி தொகுப்புகளை கூட தராமல் இருந்தேன். நான் ஒரு செய்தி ஊடக அறமிக்கவராக அந்த செய்தி தொகுப்புகளை என்னுடைய இந்த அலைவரிசையினூடாக வேறொருவரை கொண்டு கூட தந்திருக்க முடியும். ஆனால் அது முறையற்றது என்ற அடிப்படையில், குறிப்பாக என்னுடைய பெயர் கூட ஒரு விளம்பரமாக போய்விடலாம் என்ற அடிப்படையில் அதை தவிர்த்துக் கொண்டேன். முதலில் என்னை ஒரு வேட்பாளராக கருதி கொழும்பு மாவட்டத்தில் வாக்களித்திருந்த 12,211 பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது குறைவானதாக இருக்கிறது என்ற ஏமாற்றம் ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியலில் நான் கற்றுக்கொண்ட முதலாவது பாடமாக இந்த பாடத்தை எடுத்துக்கொள்கிறேன். வாக்களித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வாக்களிக்க நினைத்தாலும் இப்போது இருக்கின்ற இந்த அலையோடு சேர்ந்து பயணிக்க வேண்டி இருக்கிறது என்ற காரணத்தால் வாக்களிக்காமல் விட்டவர்கள் எதிர்காலத்தில் அதை உணர்ந்து கொண்டு என்னோடு சேர்ந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன். இந்த தேர்தலை பற்றிய என்னுடைய கருத்துக்கள், செய்தி பார்வை ஆகியவற்றுக்கு பிறகு கொழும்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற இந்த தேர்தல், கொழும்பு மாவட்டத்தில் ஜனநாயக மக்கள் முன்னணி மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக ஐக்கிய மக்கள் கூட்டணிகளை போட்டியிட்ட கட்சித் தலைவர் மனோ கணேசன் மற்றும் எனக்கு கிடைத்த வாக்குகள் மற்றும் அதை பற்றிய ஒரு பார்வையை சுருக்கமாக தருவேன். இந்த தேர்தல் மூலமாக இப்பொழுது உள்வாங்கப்படுகின்ற 225 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அதிலே 146 பேர் இதுவரைக்கும் நாடாளுமன்றத்தில் அங்கத்துவம் வகித்தது கிடையாது என்பது ஒரு பக்கம் இருக்க, இந்த புதிய நாடாளுமன்றம் வருகின்ற 21ஆம் தேதி கூடுகிறது. இந்த செய்தியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் போது சில வேளைகளில் புதிய அமைச்சரவை பதவியேற்றிருக்கும். குறிப்பாக திங்கட்கிழமை 18ஆம் தேதி புதிய அமைச்சரவை பதவியேற்கிறது. அமைச்சர்களின் விவரங்கள் அறிவிக்கப்படும் என்று ஏற்கனவே அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. தேசிய பட்டியல் விடயங்கள் படிப்படியாக அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த செய்தியை நான் தருகின்ற இந்த நேரத்திலே தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய 18 தேசிய பட்டியல் உறுப்பினர்களை அறிவித்திருக்கிறது. தமிழரசு கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதுபோல மௌபீம ஜனதா கட்சி என்று அழைக்கப்படுகின்ற சர்வ ஜன அதிகாரம் அந்த கூட்டமைப்பு சார்பாக போட்டியிட்டிருந்த திலித் ஜெயவீரவின் கட்சியும் தங்களுடைய தேசிய பட்டியல் உறுப்பினர்களை அறிவித்தாயிற்று. இந்த தேர்தல் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்திருப்பதோடு 21 பெண்களையும் நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. அதில் ஒருவர் இம்முறை துணை சபாநாயகராக வரலாம் என்று கருதப்படுகிறது. அவை பற்றிய விவரங்களையும் பார்க்கலாம். முதலில் இம்முறை தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் மக்களின் ஆணை மூலமாக தெரிவாகி இருக்கின்றீர்கள். இந்த மக்கள் மிக தெளிவுபட்ட ஆணை ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக ஒரு தேசிய கட்சி தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டியிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா மாவட்டங்களையும் கைப்பற்றி இருக்கிறது தேசிய மக்கள் சக்தி. இது ஜனாதிபதிக்கும் அவர் சார்ந்த கட்சிக்கும் கிடைத்த அங்கீகாரம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆட்சி எவ்வாறு இருக்கும், ஆட்சி பீடம் காத்திருக்கின்ற இந்த அரசாங்கம் இனி எவ்வாறு தன்னுடைய நடவடிக்கைகளை எடுக்கும் என்பதை அனைவரும் ஆர்வத்தோடு பார்த்திருக்கின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி இடம்பெற்ற தேர்தலின் மூலமாக ஆட்சி பீடம் ஏறிய பிறகு அவரது நடவடிக்கைகள் எவ்வளவு தூரம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டன, இல்லாவிட்டால் விமர்சனங்களை தாண்டி அவரோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு தேவை என்று மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஒரு பெரிய சுனாமி அலை போன்ற ஒரு தோற்றப்பாடு, நாங்கள் அலைகளை கண்டிருக்கிறோம். தேசிய மக்கள் சக்தியின் அலை ஒன்று உருவாகி இருக்கிறது என்று ஆரம்பத்தில் இருந்து பல பேரால் சொல்லப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக நாங்கள் களமிறங்குகிறோம் என்று நானும் ஏற்கனவே தெரிவித்திருந்தேன். ஒரு சவாலான விடயம்தான். ஆனால் இது மக்களிடம் தெளிவுபடுத்த வேண்டிய விடயங்கள் என்று ஒரு சில விடயங்களை சொல்லுகிறது. மக்கள் எவ்வளவு தூரம் இதை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை தாண்டி மக்கள் இந்த விடயங்களை ஒரு பக்கம் புறக்கணித்தார்கள். அதற்கான காரணம் என்ன என்று சொல்லி இம்முறை வாக்கெடுப்பின் மூலமாக தெரிய வந்தது. ஒரு சில பிரபலமான அரசியல் கட்சி தலைவர்களை தாண்டி மற்ற அத்தனை பேரும் தோல்வி. இதன் மூலமாக அவர்கள் தெளிவான பதிலொன்றை வழங்கிவிட்டார்கள். இத்தனை காலமும் ஏனைய பிரதான கட்சிகளிடம் இருந்த தங்களுடைய கோபத்தை தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு என்ற அடிப்படையில் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பது உண்மை. காரண காரியங்களை பற்றி பிறகு பார்க்கலாம். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் பிரசாரமும் அவர்கள் தெளிவாக முன்வைத்த சில விடயங்களை மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டன என்பது ஒரு உண்மையான விடயம்தான். இந்த இடத்திலேதான் தெளிவான உறுதியாக நிற்கக்கூடிய எதிர்க்கட்சி ஒன்று கிடையாது என்பதும் இம்முறை நிரூபணமாகி இருக்கிறது. 159 உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கி இருக்கிறது இம்முறை மக்களது ஒன்றுபட்ட வாக்களிப்பு. 159 உறுப்பினர்கள் ஜாத்திக ஜன பலவேகை என்று சொல்லப்படுகின்ற JVP பிரதானமாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கும், 40 பேர் சமகி ஜனபலவேகை என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கும், 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கும், புதிய ஜனநாயக முன்னணி என்று அழைக்கப்பட்ட கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்ட கட்சிக்கு 5 ஆசனங்களும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு 3 ஆசனங்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு தேசிய பட்டியல் உறுப்பினர் ஒருவர் உட்பட 3 ஆசனங்கள், சர்வஜன பலய என்று சொல்லி சர்வஜன அதிகாரம் அந்த கூட்டணிக்கு 1 ஆசனம், ஐக்கிய தேசிய கட்சி என்ற பெயரில் யானை சின்னத்திலே போட்டியிட்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக ஒருவர், அதுபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று இம்முறை சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட கட்சிக்கு ஒரு உறுப்பினர் அடிப்படையில் இம்முறை உறுப்பினர்கள் வழங்கப்படுகின்றார்கள். தேசிய பட்டியலை பொறுத்தவரையில் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் 18 தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்திக்கும், 5 தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கும், இலங்கை தமிழரசு கட்சிக்கு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு மற்றும் சர்வஜன அதிகாரத்துக்கு தலா ஒவ்வொரு தேசிய பட்டியல் உறுப்பினர்களும், புதிய ஜனநாயக முன்னணிக்கு அவர்கள் பெற்றுக்கொண்ட 5 லட்சம் வாக்குகளின் அடிப்படையில் 2 தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் கிடைத்திருக்கின்றனர். இதன் அடிப்படையில் தான் அந்த தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் இப்பொழுது பதிவாகி இருக்கின்றனர். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஒரே அடியாக அள்ளி வீசி இருந்தது இந்த தேசிய மக்கள் சக்தி அலை. இதன் காரணமாக அவர்களது வேட்பாளர்கள் அதிகளவான வாக்குகளை குவித்திருந்தார்கள். இதில் விஜித ஹேரத்தும் டாக்டர் ஹர்னி அமரசூரியவும் சாதனை படைத்திருந்தார்கள். ஹர்னி அமரசூரியவின் விருப்ப வாக்கள் முதலில் எண்ணப்பட்டு அவர் இதுவரை காலமும் கொழும்பு மாவட்டத்தில் பெறப்பட்ட அதிகூடிய தனிநபர் வாக்குகள் என்ற சாதனையை முறியடித்திருந்தார். அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகளை பொறுத்தவரையில் 6,55,289 வாக்குகள். இது முன்னர் பெறப்பட்ட மஹிந்த ராஜபக்சவின் வாக்குகளும் அதுபோல ரணில் விக்ரமசிங்கவின் வாக்குகளை முறியடித்ததாக அமைந்தது. மஹிந்த ராஜபக்ச குருநாகல் மாவட்டத்தில் 2020ஆம் ஆண்டு பொது தேர்தலின் போது 5,27,364 வாக்குகளை எடுத்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகு கம்பகா மாவட்ட வாக்குகள் எண்ணப்பட்ட வேளையில் விஜித ஹேரத் 7,16,715 வாக்குகளை பெற்று இதுவரைக்கும் யாரும் பெற முடியாத வாக்குகளை பெற்றுக் கொண்டார். அதுபோல அதே மாவட்டத்திலே கம்பகா மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட இன்னும் ஐவர் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொண்டார்கள். நாடு முழுவதும் அதிகமான வாக்குகள் இம்முறை பெறப்பட்டிருந்தன தேசிய மக்கள் சக்தியினர். இதிலே மாத்தறை மாவட்டத்தில் சரோஜா போல்ராஜ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பெண்மணி, தமிழ் பேசுகின்ற ஒரு பெண்மணி, அங்கே மாத்தறை மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தாலே 10,000 அல்லது 15,000 தமிழ் பேசும் மக்களின் வாக்குகள் தான் இருக்க முடியும். ஆனால் 1,48,000 வாக்குகளால் வெற்றி பெற்று ஒரு புதிய சாதனை படைத்திருந்தார். இப்படியே பல்வேறு இடங்களில் இந்த சாதனைகள் படைக்கப்பட்டதாக அமைந்தன. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கொழும்பு மாவட்டத்தில் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை எடுத்திருந்தாலும் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது தேசிய மக்கள் சக்தியோடு பார்க்கும்போது மிக குறைவாக இருந்தன. கம்பகா மாவட்டத்தில் இத்தனை பெரும்பாலான வாக்காளர்கள் இருந்தும் கூட ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பாக போட்டியிட்ட ஹர்ஷன ராஜகருணவுக்கு 67,004 வாக்குகளை கிடைத்தன. அங்கே இருக்கின்ற 19 ஆசனங்களில் 16 ஆசனங்களை அப்படியே அள்ளி எடுத்துக்கொண்டது தேசிய மக்கள் சக்தி. 3 ஆசனங்கள் மட்டுமே ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு கிடைத்திருந்தன. இதேவேளை இம்முறை பெருமளவு பொருட்செலவோடு ஒரு தமிழரின் சர்வதேச நிறுவனம் பணம் கொடுத்து இறக்கிய கூட்டணியாக கருதப்பட்ட ஐக்கிய ஜனநாயக குரல் படுதோல்வி அடைந்தது. குறிப்பாக கம்பகா மாவட்டத்தில் மிக பெரும் நம்பிக்கையோடு களமிறக்கப்பட்ட அவர்களது கட்சியின் தலைவர் ரஞ்சன் ராமநாயக்க தோல்வி அடைந்தார். இப்படியே பலரும் பல இடங்களில் தோல்வியடைய இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்தி மீது மக்கள் வைத்த நம்பிக்கை ஒரு முக்கியமான காரணமாக அமைந்தது. அவர்கள் மிக தெளிவான பதிலொன்றை வழங்கி இருப்பதாகவே நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் மக்களால் வழங்கப்பட்ட வாக்குகளின் 61.56% நாடு முழுவதும் இந்த 61.56% வாக்குகளை சுவீகரித்துக் கொண்டது தேசிய மக்கள் சக்தி. 68,63,186 வாக்குகள். இதன் மூலமாக 159 ஆசனங்கள் மொத்தமாக கிடைத்தன. ஐக்கிய மக்கள் கூட்டணியை பொறுத்தவரையில் 17.66% வாக்குகளை எடுக்க முடிந்தது. வெறும் 40 ஆசனங்கள், 19,68,716. கடந்த காலங்களில் தான் இழந்திருந்த அந்த மூன்றாவது இடத்தை இம்முறை கைப்பற்றிக் கொண்டது தமிழரசு கட்சி. முன்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இவ்வாறு உறுதியாக நின்ற அந்த கூட்டமைப்பு இப்பொழுது தனித்தனி துண்டுகளாக உடைந்த போதிலும் தாங்களே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் நேரடி பிரதிநிதிகள் என்பதை மீண்டும் ஒரு தடவை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தேர்தல் மூலமாக அவர்களுக்கு கிடைத்திருப்பதாக கருதுகிறேன். அவர்கள் இம்முறை எடுத்த வாக்குகள் 2,57,813, ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தோடு சேர்த்து 8 ஆசனங்களை கைப்பற்றிக் கொண்டது. குறிப்பாக மட்டக்களப்பில் அவர்கள் கைப்பற்றிய அந்த 3 ஆசனங்கள் மிக பிரதானமானவையாக அமைந்தன. இந்த அனுர சுனாமியை எதிர்த்து நின்ற ஒரே ஒரு கட்சியாக அந்த கட்சியை நாங்கள் பெருமையோடு நினைவு கூறிக்கொள்ளலாம். இதேவேளை தமிழ் முஸ்லிம் ஏனைய கட்சிகளை எடுத்து பார்த்தால் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு ஒரு ஆசனம், அதுபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு ஆசனம், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு 3 ஆசனங்கள், அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு ஆசனம் என்று சொல்லி இந்த ஆசனங்கள் பகிரப்பட்டது. இம்முறை வடக்கு கிழக்கு தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையிலும் தேசிய மக்கள் சக்தியின் ஆதிக்கம் மிக அதிகமாக தெரிந்தது. மக்கள் அவர்களை நம்புகின்றார்கள், இல்லாவிட்டால் மக்கள் தங்களை இத்தனை காலமும் பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சிகளை நம்புகின்றார்கள் இல்லை என்பதன் இதன் தெளிவான முடிவாக பார்க்க வேண்டும். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பெறப்பட்ட அந்த முடிவும் வன்னியில் பெறப்பட்ட முடிவும் இதைத்தான் வலியுறுத்தி சொல்வதாக இங்கே சொல்லப்படுகிறது. திருகோணமலையும் அவ்வாறுதான். நுவரெலியாவிலும் இம்முறை முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்தி 5 ஆசனங்களை கைப்பற்றி வழமையாகவே போட்டா போட்டியில் இருக்கின்ற தமிழ் முற்போக்கு கூட்டணி, அதுபோல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளை கொஞ்சம் புறம் தள்ளி இருப்பது உண்மை. இப்போது மக்கள் வழங்கி இருக்கின்ற இந்த வாக்குகள் மக்களது நேரடி தெரிவுகளாக அவர்கள் இதுவரை காலமும் தங்களால் தெரிவு செய்யப்படாத கடந்த தேர்தலில் வெறும் 3 ஆசனங்களை மட்டும் பெற்றுக்கொண்ட ஒரு கட்சி மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை செலுத்தி இருப்பதாக தெரிகிறது. இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரை சார்ந்தோருக்கும் வழங்கப்பட்ட ஒரு பெரும் பொறுப்பு. கொழும்பு மாவட்ட தேர்தல், அதுபோல நாங்கள் நின்ற தேர்தல் களத்தின் இந்த முடிவுகள் ஒட்டுமொத்தமாக இப்பொழுது மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்களை பற்றி பார்ப்பதற்கிடையில் இந்த தேசிய பட்டியல் மூலமாக நியமிக்கப்பட்டவர்கள் மற்றும் இதர விடயங்களை பார்ப்பதற்கிடையில் 146 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை தெரிவாகி இருக்கின்றார்கள். இதில் பெரும்பாலானவர்கள் தெரிவாகி இருப்பது தேசிய மக்கள் சக்தி மூலமாக என்று அனைவருக்கும் தெரியும். இம்முறை தேர்தல் மூலமாக, அதாவது மக்கள் வாக்களித்து தெரிவு செய்ததன் மூலமாக தான் இந்த 146 புதியவர்கள். இதில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து 130 பேர், ஐக்கிய மக்கள் கூட்டணியிலிருந்து 8 பேர், அதுபோல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து 3 பேரில் ஒருவர் புதியவர், இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து 3 பேர் புதியவர்கள் நாடாளுமன்றத்துக்கு, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸிலிருந்து ஒருவர். தேசிய பட்டியல் மூலமாகவும் வருகின்ற ஆசனங்களை எடுத்து பார்த்தால் 150, குறைந்தபட்சம் 150 புதியவர்கள் இம்முறை நாடாளுமன்றத்துக்கு தெரிவாக போகின்றார்கள். இவர்களை நாடாளுமன்றத்துக்களை உள்வாங்கி நாடாளுமன்ற சம்பிரதாயங்கள் போன்றவற்றை சொல்லிக் கொடுப்பதற்காக தனியான விசேட 2 நாட்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அறிவித்திருக்கிறார். இதனால் வருகின்ற 19 மற்றும் 20 ஆகிய தேதிகளில் அவர்களுக்கான சிறப்பு தகவல் மையம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கு முதல் இணையம் வழியான அவர்களுக்கான தேவைகள் மற்றும் சேவைகள் ஆகியன வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இம்முறை 10வது நாடாளுமன்றம் கொஞ்சம் புதிதாக இருக்க போகிறது. பல பேரும் பார்க்கக்கூடிய புதிய விடயங்களை இம்முறை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது உறுதி. அதேவேளையில் இம்முறை முதல் தடவையாக சரித்திரபூர்வமாக ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. அதை நாங்கள் நிச்சயமாக பாராட்டி வரவேற்க வேண்டும். குறிப்பாக விசேட தேவைக்குரிய ஒரு சமூகத்திலிருந்து ஒருவர் முதல் தடவையாக நாடாளுமன்றத்துக்கு உள்வாங்கப்படுகிறார். இலங்கையின் விழிப்புலனற்றோர் சங்கத்தின் பட்டதாரிகளின் சம்மேளனத்தின் தலைவராக விளங்குகின்ற சுகத் வசந்த டி சில்வா என்பவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. தேசிய பட்டியல் மூலமாக வழங்கப்படுகின்ற இந்த வாய்ப்பு இலங்கை சார்பாக விசேட தேவைக்குரியவராக காணப்படுகின்ற 1.7 மில்லியன் இலங்கையர்களின் பிரதிநிதியாக இவர் இம்முறை நாடாளுமன்றத்துக்கு செல்கின்றார். நிச்சயமாக அது பாராட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு. தேசிய மக்கள் சக்தி பல விடயங்களில் முன்னுதாரணமாக திகழ்கிறது. நாங்கள் அரசியலை கடந்து நல்ல விடயங்கள் இருந்து வரும்போது நிச்சயமாக பாராட்ட வேண்டியது அவசியம். எனவே இந்த விடயத்தில் அவர்களுக்கான பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதுபோல மலையகம் மட்டுமல்ல, ஏனைய எல்லா சமூகங்களிலிருந்தும் பெண்கள் பல பேர் தெரிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பையும் தேசிய மக்கள் சக்தி ஏற்படுத்தி இருக்கிறது. பல இளையவர்களின் பிரதிநிதித்துவம் இம்முறை தேசிய மக்கள் சக்தி மூலமாக உருவாக்கப்படுகின்றது என்பது நிச்சயமாக மாற்றத்துக்குள்ளான ஒரு விடயம். இந்த மாற்றம் நிரந்தரமாக எல்லா பிரதான அரசியல் கட்சிகளிலும் ஒரு அழுத்தத்துக்குரிய மாற்றமாக மக்கள் மத்தியினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இப்போது அண்மை காலமாக நிகழ்ந்திருக்கின்ற தேர்தல் வாக்களிப்பு சதவீதங்கள் மட்டுமல்லாமல் இப்போது இருக்கின்ற பல்வேறு முக்கியமான மாற்றங்களில் இந்த விடயத்தையும் நாங்கள் ஒரு ஆரோக்கியமான மாற்றமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய தேசிய பட்டியல் மூலமாக இம்முறை தெரிவாவோரை அறிவித்திருக்கிறது. இதிலே பல பேர் கட்சியின் பிரதான அங்கத்தவர்களாக இருக்க ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற சுகத் திலகரட்னவுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதேவேளையிலேயே தமிழ் பிரதிநிதியாக ஒருவர் யாழ்ப்பாணத்தின் தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டாளராக விளங்கிய ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அறிவிக்கப்படுகின்ற 18 பேரில் பிமல் ரத்நாயக்க, டாக்டர் அனுர கருணாதிலக, பேராசிரியர் உபாலி பன்னிலகே, எரங்க உதேஷ் வீரரத்ன, அருண ஜெயசேகர, டாக்டர் ஹர்ஷன சூரிய பெரும, ஜனித் ருவான் கொடித்துவக்கு, புண்ணிய ஸ்ரீகுமார, ராமலிங்கம் சந்திரசேகரன், டாக்டர் நஜித் இந்திக, சுகத் திலகரட்ன ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற இலங்கை வீரர், அதுபோல் லக்மாலி ஹேமச்சந்திர ஒரு வழக்கறிஞர், சுனில் குமார கமகே, காமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவான் சமிந்த, சுகத் வசந்த டி செல்வா, அபுபக்கர் ஆதம்பாவா மற்றும் உப்பாரி சமரசிங்க. இதிலே அபுபக்கர் ஆதம்பாவா சமாந்துறை பகுதியில் திகாமடுல்ல மாவட்டத்தில் போட்டியிட்டு தோற்றவர். அதுபோல உபாலி சமரசிங்க, இவர் வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர். இம்முறை தேர்தல் ஆணைக்குழு தெளிவான ஒரு விடயம் ஒன்றை அறிவித்திருக்கிறது. இந்த முறை தேசிய பட்டியலில் ஏற்கனவே பெயர் குறிப்பிடப்பட்டு அறிவிக்கப்பட்ட 29 பேர், அவர்கள் இல்லாவிட்டால் அவர்களுக்கு பதிலாக இம்முறை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர்கள் மட்டுமே தேசிய பட்டியலில் சேர்த்துக் கொள்ள முடியும் என்று. இதன் அடிப்படையில் தான் இவர்கள் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டார்கள். தேசிய மக்கள் சக்தியை தங்களுடைய கட்சி சார்பாக போட்டியிட்டு தோல்வியுற்ற 2 பேரை தேசிய பட்டியலில் சேர்த்திருக்கிறது. சர்வஜன அதிகாரம் தங்களுடைய தேசிய பட்டியல் உறுப்பினராக ஏற்கனவே தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்ற சர்வஜன அதிகாரத்தின் தலைவர் தொழிலதிபர் திலித் ஜாவீரவின் பெயரை சமர்ப்பித்திருக்கிறது. தமிழரசு கட்சி சார்பாக முன்பு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு இம்முறை தெரிவு செய்யப்படாத முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவு செய்யப்படுவார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அவர் அதை மறுத்திருப்பதாக தெரிகிறது. இதையடுத்து இன்று வவுனியாவில் இடம்பெற்ற விசேட கூட்டம் ஒன்றின் போது பலநேர கலந்துரையாடலுக்கு பிறகு தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் வன்னி மாவட்டத்தில் இம்முறை தேர்தலில் போட்டியிட்டவருமான வைத்தியர் ப. சத்தியலிங்கம் தெரிவு செய்யப்படுகிறார். இதேவேளையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தங்களுடைய தெரிவாக தங்களுடைய தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்சவை தெரிவு செய்திருக்கிறார். இப்போது இருக்கின்ற கேள்வி, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக யார் தெரிவு செய்யப்பட போகின்றார்கள் என்று. இம்முறை கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் ஜனாதிபதி தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக பிரசாரங்களை மேற்கொண்டவருமான மனோ கணேசன் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று பல பேர் விரும்புகின்றனர். குறிப்பாக ஒரு கட்சியின் தலைவராக ஒருவர் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்றால் அவருக்கு தேசிய பட்டியல் மூலமாக வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று எழுதப்படாத ஒரு விதிமுறை ஒன்று ஒரு புரிந்துணர்வின் அடிப்படையில் இருக்கிறது. இதனால் மனோ கணேசன் அவர்களுக்கு இம்முறை வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துவோர் பல பேர். இது அரசியல் கட்சி சார்ந்த விடயமாக அல்லாமல் இன்னொரு பக்கமாக பார்க்கும்போது தேசிய மக்கள் சக்தி மிக பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்த நாடாளுமன்றத்திலே வடக்கு கிழக்குக்கு வெளியே தமிழ் பிரதிநிதிகளாக குரல் கொடுக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலே பேசக்கூடிய ஒருவர் இல்லை என்ற ஒரு நிலை ஒன்று உருவாகி இருக்கின்ற வேளையில் மனோ கணேசனுக்கு அந்த ஆசனம் வழங்கப்பட வேண்டும் என்பது பல பேரது வலியுறுத்தல். இது நேரடியாக வழங்கப்பட வேண்டியது என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் இதுவரைக்கும் ஐக்கிய மக்கள் கூட்டணி இந்த விடயத்தை அறிவிக்கவில்லை, உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 18 பேர், அதாவது தேசிய மக்கள் சக்தியின் 18 பேர், சர்வஜன அதிகாரத்தின் ஒருவர் உட்பட 19 பேர் மட்டுமே இப்போதைக்கு கெசட் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது, வர்த்தமானியில் அறிவிக்கப்படுகின்றார். நாமல் ராஜபக்சவின் பேரும் இன்னும் வர்த்தமானியில் அறிவிக்கப்படவில்லை. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இன்னும் தங்களுடைய தேசிய பட்டியல் உறுப்பினர்களை இன்னும் வெளியிடவில்லை. இதேவேளை கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்ட ஐக்கிய ஜனநாயக முன்னணி சார்பாகவும் தேசிய பட்டியல் உறுப்பினர் பற்றிய பேச்சு இன்னுமில்லை. இப்படி இருக்கும்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் 5 உறுப்பினர்களில் இம்முறை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், தமிழ் முற்போக்கு கூட்டணி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளில் ஒவ்வொருவருக்கு ஆசனங்கள் வழங்கப்படும் என்று சொல்லி முடிவெடுக்கப்பட்டிருப்பதாகவும், மற்ற 2 எஞ்சிய ஆசனங்களில் ஒன்று செயலாளரான ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கும் இன்னும் ஒன்று இம்தியாஸ் பாக்கீர் மாக்காருக்கும் வழங்கப்படலாம் என்று சொல்லி கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்னும் இது முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. கடந்த காலங்களில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களை அவர்களது பிரதான பங்காளர்களான தமிழ் முற்போக்கு கூட்டணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகியன கேட்டு பெற்றிருக்கவில்லை என்ற அடிப்படையில் இம்முறை கேட்காமலே அவர்களுக்கு அந்த ஆசனங்களை வழங்குவதற்கு சஜித் பிரேமதாச முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இதில் எந்த ஒரு சர்ச்சையும் இருக்காது. எனவே மனோ கணேசன் கொழும்பு மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் இம்முறை தேசிய பட்டியல் உறுப்பினராக வரக்கூடிய வாய்ப்பு தெரிவதாகவே இருக்கிறது. இந்த தேர்தல் மூலமாக பல கட்சிகளும் பாடங்களை கற்றிருக்கின்றன என்பது உண்மை. குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் தனித்தனியாக உடைந்து நின்றது. அவர்களால் ஒன்று சேர்த்து ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது என்பது உண்மை. வாக்கு சிதறல் காரணமாக தங்களுக்கிடையே கிடைக்க இருந்த ஆசனங்கள் பல இழக்கப்பட்டன. ஒரு சில சொற்ப வாக்குகளால் சில கட்சிகளது ஆசனங்கள் இல்லாமல் போயின. தமிழரசு கட்சி மட்டும் இங்கே நின்று பிடித்துக் கொண்டது, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம் மூலமாக. ஏனைய இடங்களில் ஒவ்வொரு ஆசனங்கள் அங்கே பெறப்பட்டிருப்பது முக்கியமானது. முஸ்லிம் கட்சிகளை பொறுத்தவரையிலும் இந்த ஒற்றுமையின்மை அவர்களுக்கு காலாகாலமாக பல சிதறல்களை கொடுத்திருந்தாலும் கூட இம்முறை கூட்டணி அமைத்து போட்டியிட்ட கட்சிகள் தப்பித்துக் கொள்ளும். மற்றபடி தேசிய மக்கள் சக்தியின் அலைக்கு முன்னால் வேறு எந்த கட்சியாலும் நிலையாக நிற்க முடியாமல் போனது. 1948ஆம் ஆண்டு ஆரம்பித்த இலங்கையின் இந்த அரசியல் கலாச்சாரத்தில் தேர்தலில் அநேகமாக பச்சை நீல கட்சிகள் ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டுக் கொண்டிருந்தது. இம்முறை முதல் தடவையாக எல்லா கட்சிகளும் இல்லாமல் சிதறடிக்கப்பட்ட ஒரு வரலாறு நிகழ்ந்திருக்கிறது. எப்படி என்று சொன்னால், புதிதாக வந்த ஒரு கட்சி மூலமாக. இதை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்று நீங்கள் கேட்டால், ஆமாம், 2020ஆம் ஆண்டும் இவ்வாறு தான் நிலை இருந்தது. 2020ஆம் ஆண்டு அப்போது புதிதாக உருவாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்ற பாரம்பரிய கட்சிகளை உடைத்து முழுமையாக தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்தியது. ஆனால் அது கூட்டணியாக வந்தது. இது கூட்டணியாக இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி என்ற தனியே ஒரு கட்சி தனித்தொரு சின்னத்திலே தன்னுடைய மிக தெளிவான அரசியல் நிலைப்பாட்டை மக்களுக்கு கொண்டு வராமலே, அதாவது தங்களுடைய கொள்கைகள் என்ன என்பதை வெளிப்படையாக கொண்டு வராமலே அவர்கள் இம்முறை கோட்பாடாக நிலைநிறுத்தியது ஊழல் எதிர்ப்பு என்பதோடு திசை காட்டிகளால் நாடாளுமன்றத்தை நிரப்புவோம். மக்கள் அதற்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறார்கள். ஏனைய கட்சிகள் மேற்கொண்ட, நாங்கள் உட்பட அத்தனை பேரும் மேற்கொண்ட அத்தனை பிரசாரங்களும் இம்முறை மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பது முக்கியம். இப்போது நாங்கள் கொழும்பு மாவட்டத்துக்கு வருவோம். கொழும்பு மாவட்டத்தில் என்ன ஆயிற்று என்று கேட்டால், இரண்டு இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான மோதலாக இறுதியாக முடிந்து போனது. வாக்கு பிரிப்பில் இல்லாவிட்டால் தங்களுடைய தேர்தல் களத்தில் இறங்கிய ஏனைய கட்சிகள் எவற்றுக்கும் ஆசனங்கள் எவையும் இல்லாமல் போயின. கொழும்பு மாவட்டத்தில் இம்முறை 18 ஆசனங்கள். இந்த 18 ஆசனங்களில் 14 வென்றெடுத்தது தேசிய மக்கள் சக்தி. 4 ஆசனங்கள் மட்டும் நானும் சேர்ந்து போட்டியிட்ட டெலிபோன் சின்னத்தில் போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு கிடைத்தது. இதிலே துரதிருஷ்டவசமாக மனோ கணேசன் அவர்களுக்கு கிடைத்த 19,000 வாக்குகளின் அடிப்படையில் அவருக்கான இடம் வழங்கப்படவில்லை. அதுபோல அவருக்கு பிறகு 12,211 வாக்குகளை பெற்ற எனக்கும் அந்த இடம் கிடைக்கவில்லை. முதல் 4 இடங்களை பெற்றுக்கொண்ட கூட்டணியின் தலைவரான சஜித் பிரேமதாச, இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட ஹர்ஷ டி செல்வா, மூன்றாம் இடத்தை எடுத்துக்கொண்ட முஜிபுர் ரஹ்மான் மற்றும் AC Marikkar ஆகியோருக்கான இடங்கள் கிடைத்தது. 14 ஆசனங்களை வென்றெடுத்த தேசிய மக்கள் சக்தியில் குறிப்பாக பிரதமராக இருக்கின்ற, மீண்டும் பிரதமர் பதவி ஏற்றுக்கொள்ளப் போவதாக சொல்லப்படுகின்ற ஹரிணி அமரசூரிய அதிகமான வாக்குகளை பெற்று இம்முறை சாதனை படைத்தார். கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அவருக்கு 6,55,289 வாக்குகள் கிடைத்தன. அவரை தவிர சத்துரங்க அபேசிங்க மற்றும் சுனில் வட்டகல் ஆகிய 2 பேருக்கும் கூட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் கிடைத்தது. சஜித் பிரேமதாசவும் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வென்றெடுத்திருந்தார். ஆனால் இதிலே 14 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட போதிலும் அவர்களிருந்து ஒரு தமிழர் போட்டியிட்டிருந்தார். அவருக்கான இடம் வழங்கப்படவில்லை என்பது முக்கியமானது. தமிழ் பேசுபவராக இருந்த டாக்டர் ரிஸ்வி சாலி இம்முறை அதிகளவான மக்களால் தெரிவு செய்யப்பட்டு 73,018 வாக்குகளை பெற்றுக்கொண்டு அவர் தெரிவாகி இருக்கின்றார். இந்த இடத்திலே நாங்கள் இன, மதம், மொழி பேதம் பேசுகிறோம் என்றல்லாமல் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. இனக்குழுமம் என்ற அடிப்படையில் தேசிய இனக்குழுமம் என்று தனியாக அரசாங்கத்தினாலே வழங்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்கள் ஒற்றுமையாக தங்களுடைய சரியான தெரிவாக வேட்பாளர்களை தெரிந்தெடுத்து வழங்கியிருக்கிறார். டாக்டர் ரிஸ்வி சாலி தெரிவாக இருக்கிறார் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து. அதுபோல ஐக்கிய மக்கள் கூட்டணியிலிருந்து முஜிபுர் ரஹ்மானும் SM மரிக்காரும் தெரிவாகி இருக்கின்றார். தமிழ் வேட்பாளர்கள் யாரும் தெரிவாகவில்லை என்பது முக்கியமானது. சரி, நாங்கள் 2 பேர், அதுபோல ஐக்கிய மக்கள் சக்தியின் நேரடி வேட்பாளராக போட்டியிட்ட CYP ராமுக்கு 8,957 வாக்குகள் கிடைத்தன. ஆனால் அதிகளவான வாக்குகளை மக்களின் பெரிய நம்பிக்கையோடு வென்றெடுத்திருந்த தேசிய மக்கள் சக்தியிலிருந்து போட்டியிட்டிருந்த ஒரு தமிழ் வேட்பாளர் அவர் முதல் 20 இடங்களுக்குள் இல்லை. அவர்தான் 21வது இடத்தை பெற்றுக் கொண்டு ஒருவராக மாறியிருந்தார். அவ்வளவு தூரம் மக்கள் தமிழ் வேட்பாளர்களை புறக்கணித்திருக்கின்றார்கள் என்பது ஒரு விதமான கேள்வியை எழுப்பியிருப்பதோடு இதற்கான காரணம் என்ன, வாக்களித்த மக்கள் என்ன மனோநிலையில் வாக்களித்தார்கள் என்ற விடயத்தை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. இல்லை, எங்களுக்கு இனம் வேண்டாம், மொழி வேண்டாம், மதம் வேண்டாம், நாங்கள் ஒற்றுமையாக ஒரு கட்சியை தெரிவு செய்கிறோம் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தாலும் கூட அதிலே அவர்கள் தமிழ் வேட்பாளரை மட்டும் புறமொதுக்கும் அளவுக்கு, தமிழ் வேட்பாளர்களை அப்படி சொல்வோம், தமிழ் வேட்பாளர்களை மட்டும் புறமொதுக்கும் அளவுக்கு அப்படி என்ன பெரிய ஒற்றுமை வந்துவிட்டது கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இது கேள்விதானே. இதுல இனப்பேதம், இனத்துவேஷம் அப்படியான விடயங்கள் எல்லாம் கிடையாது. கேள்வி ஒன்று, மிக முக்கியமான கேள்வி. குறிப்பாக ஒடுக்கப்படும் இனமாக நாங்கள் இருந்த காரணத்தால் தான் இந்த மொழியும் எங்களுடைய இனமும் தனியாக பேசப்பட வேண்டிய தேவை காலாகாலமாக இருந்து வந்தது. இதற்காக நாங்கள் தமிழ் பிரதிநிதித்துவம், தமிழ் மொழி பேசும் பிரதிநிதித்துவம், முஸ்லிம் கட்சிகள், தமிழ் கட்சிகள் என்று தனித்தனியாக இந்த கட்சிகள் வந்தன என்றால் காலாகாலமாக இந்த நாட்டிலே நிகழ்ந்த திட்டமிட்ட ஒடுக்குமுறை. ஆனால் இம்முறை அப்படியல்ல. கொழும்பிலிருந்து தமிழ் வேட்பாளர்கள் யாரும் தெரிவாகாவிட்டாலும் கூட வேறு மாவட்டங்களிலிருந்து தமிழ் வேட்பாளர்கள் பெண்களும் தெரிவாக இருக்கின்றார்கள். எனவே தேசிய மக்கள் சக்தி அவர்களுக்கான இடம் வழங்கும் என்ற நம்பிக்கை வழங்கப்பட்டால் அது நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒன்று. கட்டாயமாக பாராட்டுவோம், நல்ல விடயங்களை வாழ்த்துவோம், அந்த நல்ல விடயங்களுக்காக நாங்கள் காத்திருப்போம். இதேவேளை குறைகள் நிகழ்ந்தால் நிச்சயமாக விமர்சிக்க தவற மாட்டோம் என்பதுதான் இந்த விடயம்.
அரசியல் கலாசாரம் என்பது அப்படியான ஒன்று. ஆனால் தமிழ் வேட்பாளர்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டார்கள் என்பதை இன்னமும் ஜீரணிக்க முடியாமல் இருக்கிறது என்று நான் மட்டுமல்ல, பொதுவாக வெளியே விமர்சனங்கள் அவ்வாறு தான் குறிப்பிடுகின்றன. கொழும்பு மாவட்டத்திலிருந்து இம்முறை யாரும் தெரிவு செய்யப்படாத இடத்தில் தான் அந்த தேசிய பட்டியல் மூலமாக மனோ கணேசனுக்கான அந்த இடம், அவர் பெற்ற நாடாளுமன்ற அனுபவம், தொடர்ச்சியாக அவர் எழுப்பி வந்த குரல், அதுபோல எதிர்கட்சி கூட்டணியாக இருந்த போதும் அவர்களுக்கான முழுமையான அங்கத்துவம் ஒன்றை கொடுப்பதற்கு எதிர்கட்சியாக இருந்த போதும் அந்த கட்சிக்கான தனியான அடையாளமாக தமிழ் மொழி மூலமான அடையாளமாக விளங்கியவர் என்ற அடிப்படையில் அவருக்கு அந்த இடம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருப்பதை இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். இப்ப இருக்கும்போது திங்கட்கிழமை இன்று இப்போது இன்றாகி இருக்கிறது. இன்றைய நாளில் புதிய அமைச்சரவை ஒன்று ஜனாதிபதியினால் நியமிக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இதை பற்றிய பல்வேறு விடயங்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 25 ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலின் போதே வாக்களித்த 25க்குட்பட்ட அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவை தான் இயங்கும் என்று சொல்லி அறிவித்திருந்தார். பிரதமரோடு சேர்த்து மொத்தமாக 23 பேர் கொண்ட அமைச்சரவை ஒன்றை ஜனாதிபதி இப்போது தெரிவு செய்திருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கைகளிலே மிக முக்கியமான 2 இலாக்காக்களான பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சு ஆகியவற்றை வைத்திருப்பார் என்றும், பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூரிய பதவியேற்றுக் கொள்வார் என்றும் அவருக்கு சில முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்படும். அதுபோல வெளிவிவகார அமைச்சராக முன்பு இடைக்காலத்தில் பதவியேற்றிருந்த விஜித ஹேரத் தொடர்ந்தும் அந்த பதவியில் இருப்பார் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏனைய பொருத்தமானவர்கள் இம்முறை தெரிவு செய்யப்படுவார்கள். முதல் தடவையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒரு சிலருக்கும் இம்முறை அமைச்சு பதவிகள் வழங்கப்படலாம் என்று கருதப்படுகிறது. இதனடுவே ஹரிணி அமரசூரியை விட அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொண்ட விஜித ஹேரத்துக்கு பிரதமர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை JVP குழு எழுப்பப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தாலும் அது இல்லை என்று சொல்லி இப்பொழுது நிராகரிக்கப்படுகிறது. எனவே தொடர்ந்தும் ஹரிணி அமரசூரிய இலங்கையின் பிரதமராக தன்னுடைய பதவியிலே தொடர்வார். 21ஆம் தேதி நாடாளுமன்றம் உத்தியோகமாக கூடிய பிறகு அங்கே சபாநாயகராக அநேகமாக பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்படலாம் என்றும், உப சபாநாயகராக நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழ் மொழி பேசுகின்ற ஒருவர், குறிப்பாக ஒரு பெண் நியமிக்கப்படலாம் என்றும் இப்பொழுது பேச்சுக்கள் இருக்கின்றன. இதேவேளை இன்னொரு பக்கம் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றாக சேர வேண்டும் என்ற கோரிக்கை இந்த தோல்விகளுக்கு பிறகு ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதேபோல ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பாக 5 பேர் தேசிய பட்டியல் மூலமாக தெரிவு செய்யப்படும் இடத்தில், இன்னொரு பக்கம் புதிய ஜனநாயக முன்னணி சார்பாக கிடக்கின்ற அந்த தேசிய பட்டியல் மூலமாக ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்க ஒற்றை தேசிய பட்டியல் உறுப்பினராக வந்தாரே, அதே போல வருவாரா என்ற கேள்வியோடு மக்கள் பார்த்திருக்கின்றார்கள். அரசியல் என்பது பல புதுவிதமானது, பல்வேறு விடயங்களை சொல்லக்கூடியது. இன்னும் பல முக்கியமான விடயங்களை பற்றிய செய்திகளின் தொகுப்போடும், அதுபோல இந்த திங்கட்கிழமை இடம்பெறப் போகின்ற அமைச்சரவை நியமனங்கள் மற்றும் இதர விடயங்களோடும் முழுமையான தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். இனிமேலும் தொடர்ந்து வரும் நாட்களில் ஒவ்வொரு நாளும் இந்த செய்தி தொகுப்பு உங்களுக்கு முழுமையாக வந்து கொண்டிருக்கும்.
அதுபோல இந்த தேர்தலில் வெற்றி பெறாமை காரணமாக இனி வரும் காலத்தில் அரசியல் நடவடிக்கைகள் இருக்காதா, அரசியலிருந்து முற்றுமுழுதாக விலகிவிட்டேனா, இப்படியான கேள்விகள் பல உங்களிடமிருந்து வந்து கொண்டிருக்க அதற்கான முழுமையான பதிலை என்னுடைய ஒரு பதிவாக ஃபேஸ்புக்கிலே வழங்கியிருக்கிறேன். சுருக்கமாக இங்கே சொல்வதாக இருந்தால் என்னுடைய வழமையான நடவடிக்கைகள் இந்த யூடியூப் மட்டுமல்லாமல் என்னுடைய சட்டக்கல்லூரி மற்றும் இதர ஊடக விடயங்கள் மற்றும் இதர விடயங்களோடு சேர்த்து இந்த அரசியலும் தொடர்ச்சியாக என்னோடு சேர்ந்து பயணிக்கும். மக்கள் அரசியலை கற்றிருக்கிறேன். இன்னும் அதிகமான ஈடுபாட்டோடு அதை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. இம்முறை மக்கள் எனக்கு வெற்றியை கையிலே தூக்கி தராமல் விட்டதற்கான காரணங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அலை ஒன்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்களது தனிப்பட்ட விருப்பங்கள் சில விடயங்கள் இருக்குமே, அதில் வருகின்ற விமர்சனங்கள் மற்றும் இதர விடயங்களை கருத்தில் கொண்டு அதை உள்வாங்கிக் கொண்டு சரியான திசையிலே தொடர்ச்சியாக பயணிக்க காத்திருக்கிறேன். இது சீசன் அரசியல்வாதி இல்லாவிட்டால் தேர்தலுக்காக வேட்பு மனு தாக்கல் செய்து வேட்பாளராக மட்டும் வந்தவர் ஒரு தோல்வியோடு கலங்கி சென்று விடுவார். அப்படியான விமர்சனங்களை உடைத்துச் செல்ல ஒரு வெற்றி வேட்பாளராக மீண்டும் வர வேண்டும், உங்கள் மத்தியில் இடம் பிடிக்க வேண்டும், தொடர்ச்சியாக நேர்மையான வழியில் பயணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் என்னுடைய பயணம் இடம்பெறும் என்பதையும் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். ஆதரவு வழங்கி அன்பு தெரிவித்த அத்தனை பேருக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகளை பற்றியும் இந்த செய்திகளில் நான் குறிப்பிட்ட விடயங்கள் பற்றியும் உங்கள் விமர்சனங்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அதே போல இம்முறை இந்த தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் அள்ளுண்டு இத்தனை வாக்குகளை வழங்கியதற்கு நீங்கள் உங்களது மனதில் நினைக்கின்ற பிரதான காரணம், சுருக்கமாக பந்தி பந்தியாக இல்லாமல் பிரதான காரணம் என்று நீங்கள் நினைக்கின்ற விடயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த சில கட்சிகள் தோற்றிருக்கலாம், எதிர்பார்த்த சில பேர் இம்முறை தோல்வி அடைந்திருக்கலாம். அவ்வாறு தோல்வி அடைந்தவர்கள் இல்லாவற்றால் எதிர்பார்த்து ஏமாற்றமுற்றவர்கள் என்று சொல்லி நீங்கள் நினைக்கின்றவர்களையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களில் பதிவிடலாம். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.